மீண்டும் பர்ணபாஸ் சர்ச்சைக்குள் சிக்கியிருக்கிறார். அதாவது பணத்தை கொண்டா பணத்தை கொண்டா என்று கேட்காதீங்கன்னு பல முறை சொல்லியாச்சு. இதுவரைக்கும் தென்னிந்திய திருச்சபை வரலாற்றில் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு பேராயரும் இந்த பிரைவேட் ஊழியக்காரங்க போல, அதாவது தனியார் ஊழியக்காரங்க போல தசமாபத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, அந்த காணிக்கை கொடு, இந்த காணிக்கை கொடு, அந்த மலையை கட்டணும், இந்த ஜபகோபுரத்தை கட்டணும், காணிக்கை கொடுன்னு சொல்லி இதுவரைக்கும் நம்முடைய CSI திருமணத்தில் எந்த ஒரு பேராயரும் தரக்குறைவாக இழிவான அந்த வேலையை செய்ததில்லை. சில நேரங்களில் அவங்க என்ன செய்வாங்க, குருவானவருக்கு சர்க்குலர் விட்டு நீங்கள் உங்கள் திருச்சபையில் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதுவரைக்கும் இப்படி பார்த்ததில்லை. ஆனால் ஏற்கனவே அம்பாசமுத்திரத்தில் போய் அந்த சர்ச்சை பிரதிஷ்டை பண்டிகை போயிட்டு முழுக்க முழுக்க காணிக்க கொடு காணிக்க கொடு என்று சொன்னார். பிற்பாடு கொஞ்ச காலம் அமைதியாக இருந்தார். இப்போ ஆரம்பிச்சாச்சு. பெண்கள் மாநாடு நல்லூர் சேகரத்தில் வச்சு நடக்குது. அப்போ ஒரு வயதான பாட்டியை எழுப்பி விடுறாரு. அந்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு வயதான பாட்டியெல்லாம் எழுப்பி விட்டு அந்த அந்த இடத்துக்கு என்ன பேரு, தரிசன பூமி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் எல்லாரும் உங்களுடைய பங்களிப்பு வேணும், அத்தனை பேரும் ஒரு கை கொடுக்கணும் என்று சொல்லி திரும்ப திரும்ப அந்த ரிட்ரீட் சென்டருக்கு, அதாவது மயான மண்டபத்துக்கு டொனேஷன் தா தா என்று சொல்கிறார். நாளைய தினம் இந்த வேலையை ஆரம்பிக்க போறோம், காம்பவுண்ட் வால் கட்ட போறோம், வைக்க போறோம்னு நல்லா திரும்ப திரும்ப சொல்றேன். எத்தனை அடி உயர்நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டாலும் சூடு சொரண மானம் ஒன்றுமே இல்லை. இதைத்தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு தென்னிந்திய திருச்சபைக்கு திருநெல்வேலி திருமணத்துக்கு ஒரு இழிவை கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தது DS Jayasing அவர்கள். அவர்கள்தான் முட்டி முட்டி கதற வேண்டும். ஏனென்றால் இப்படி ஒரு ஒழுங்கினமான ஒரு 2 நாளைக்கு முன்பதாக ஒரு சமூக வலைதளத்தில் இப்படி ஒரு வீடியோ வந்தது. 4 பேரை DS Jayasing அவர்கள் வந்து பேராயருக்குரிய பேனலை நிற்பதற்கு செலக்ட் பண்ணியிருக்கிறார். அதுல இவர் பர்னபாச பக்கத்து இருக்காரு, ஒரு கருப்பு பெல்ட் தான் போட்டுக்கிறாரு. போட்டுட்டு அப்படியே பாம்போல இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிறது போல அப்படியே பவ்யமா நிற்கிறார். அப்ப இவர் சொல்றாரு, பர்னபாஸ் ஏற்கனவே நல்லவராக இருந்தார், இப்பொழுது நல்லவராக இருந்து கொண்டிருக்கிறார், இனிமேலும் நல்லவராக இருப்பார் என்று சொன்னதுக்கு தான் அடி, வெதடி அடி. பாருங்க, ஒரு மனுஷனுடைய வெளி தோற்றத்தை வைத்து, அதாவது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்லி, வெளியே பளபளவன்று சிரித்த மேனியோடு அப்படியே இருந்த உடனே நானுமே நம்பிவிட்டேன். இவருடைய டயலாக்கு, இவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது நானுமே நம்பிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தி சிரிக்கிற அளவுக்கு இவருடைய கேரக்டர் ஒஸ்ட் பிஹேவியராக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற திருச்சபை மக்கள், நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த தேவையில்லாத செலவு இவங்க கமிஷன் அடிக்கிறதுக்கு தான் வேலை பார்க்குறாங்க. அவர் கூட உள்ள கேபிகேக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் நல்லூரில் பார்த்தீங்களா, நல்லூரில் குருமனை கட்டினதுக்கு எவ்வளோ போட்டாங்க?
43 லட்சம் ரூபாய் வெறும் 1200 சதுரடி கட்டுவதற்கு 43 லட்சம் ரூபாய் பில்லு போட்டு எடுத்திருக்கிறாங்க. குருமனை கட்டுவதற்கு. ஆதாரத்தோட சொல்லுகிறேன், இல்லை என்று மறுக்க சொல்லுங்க. அப்போ ஒரு சதுரடிக்கு 1700 ரூபாய், சென்னையில 2000 ரூபாய். இவங்க உங்க நல்லூர்ல ஒரு கட்டடம் கட்டுவதற்கு 4000 ரூபாய் போட்டிருக்கிறாங்க. 43 லட்சம் ரூபாய் ஒரு வீடை கட்டுவதற்கு கொள்ளையடித்தார்கள். அதுல நேர் பாதி கமிஷன் அடிச்சாச்சு. சரியா? இப்படிதான் இவர்களுடைய லட்சணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் இத்தனை கோடி என்று சொல்லி 18 கோடி என்று சொல்லி வசூல் செய்து 9 கோடியை தின்னுருவாங்க. இந்த 18 கோடி வந்துச்சா இல்ல 118 கோடி வந்துச்சா என்பது இறைவனுக்கு மாத்திரம்தான் வெளிச்சம். ஏனென்றால் ஒரு பேராயர் ஒரு கையில பணத்தை வசூலிக்க கூடாது என்று நம்முடைய CSI Tirunelveli திருமண சட்டத்தில் இருக்குது. இவங்க கையில வசூல் பண்ணக்கூடாது, என் அக்கௌண்ட்ல போடுங்க என்று சொல்கிறார். என்கிட்ட கொண்டு வந்து தாங்க, நீங்க செலவழிச்சிடாதீங்க. அப்படியே கலெக்ஷன் பண்ணி ஒரு ஒரு ஐயரும் 10 லட்சம் ரூபாய் கலெக்ஷன் பண்ணி என் கையில வந்து தந்துருங்க, வேற பண்டிகைக்கு செலவு பண்ணிட்டாங்க. இப்படிலாம் ஒரு கீழ்த்தரமாக மக்களை டார்ச்சர் பண்ண இதை பார்த்துக்கிட்டு தான் நேற்று தினம் ஒரு வீடியோ போட்டேன். ஒரு திருச்சபையில, தென்காசி பக்கத்தில் உள்ள திருச்சபையில ஒரு ஆயர் இப்படி கேட்கிறார், குருவானவர், இப்படி பணம் கொடுங்க பணம் கொடுங்க, கிறிஸ்துமஸுக்கு கறி சாப்பாடு போடணும், பணம் கொடுங்க, உங்க சர்ச்சிலிருந்து 10,000 ரூபாய் வரணும், இப்படி சொல்லி டார்ச்சர். இது யாரை வைத்து பழகுறாங்க? தலைமைக்கு கேவலமா இருக்குது. தலைமை பர்னபாசுடைய கேவலம், அதை பின்பற்றுகிறார், அதையே பார்க்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். இப்ப பாருங்க, இந்த ரிட்ரீட் இந்த இது நம்ம பெண்கள் மாநாடு நல்லூர்ல நடந்ததுல ஒரு கேவலம். அதாவது மரியாதைக்குரிய குருவானவர் யாரு, ரெவரன் முத்துராஜ்.
அப்ப கன்வென்ஷன் சென்டரை கட்டணுமா வேண்டாமா? அப்ப நீங்கெல்லாம் இல்லாம நாங்க கட்ட முடியுமா? யார் தான் கட்ட போறீங்க? யார் தான் கட்ட போறீங்க? யாரு? கடவுள் கட்டுவாரு. யாரை கொண்டு கட்டுவாரு? கடவுள் தான் கட்டுவாரு. யாரை கொண்டு கட்டுவாரு? உங்களை கொண்டு தான் கட்டுவாரு. எத்தனை சபையில அதுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? கை உயர்த்துங்க. எத்தனை சபையில அதுக்காக பணம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? கொஞ்சம் பேர் தான். நீங்க போய் நல்ல IMS சேல்க்கு மாதிரி கொஞ்சம் முறுக்கு போட்டு வித்தீங்கன்னா காசு வருமா? பணியாரம் செஞ்சு வித்தா வருமா? கொஞ்சம் கொஞ்சமா சேருங்க. பாஸ்டேட்டுக்கு எவ்வளவு? ஒரு பாஸ்டேட்டுக்கு எவ்வளவு? எத்தனை லட்சம்? ஆமா, வெறுமனே பணியாரம் வித்தா வருமா?
வராது. நீங்க எல்லாம் நன்கொடை படிவங்கள் அதை வாங்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கிட்டெல்லாம் கேட்கணும். வெளிநாட்டுல இருக்காங்களா உங்க சொந்தக்காரங்க? துபாயில இருக்காங்களா இல்லையா? மத்தவங்ககிட்டலாம் பீத்துறீங்களா எங்க சொந்தக்காரங்க துபாயில இருக்காங்கன்ட்டு. இப்போ கேட்டா மட்டும் அமைதி ஆகிடுறீங்களே. எல்லாம் சொல்லுங்க, துபாயில யாருக்கெல்லாம் சொந்தக்காரங்க இருக்காங்க? இப்போ வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. மெடிக்கல் காலேஜுக்கு உங்ககிட்ட காசு கேட்க மாட்டோம். எதுக்கு தான் கேட்போம் சொல்லுங்க. பாட்டியம்மா அழகா, பெரியம்மா அழகா சொல்றீங்களே சாரி. கன்வென்ஷன் சென்டருக்கு சத்தமா சொல்லுங்கம்மா, எழும்பி சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. கை வயத்து பிடிங்க. முத்துராஜ் ஐயர்வாள் பிடிச்சீங்கன்னா உயரமா இருக்கும். வாங்க முத்துராஜ் ஐயர்வாள் வந்து ஒசத்தி பிடிங்க ஐயா. பிரேயஸ் ஜேம்ஸ் ஐயாவும் நல்லா வளர்த்து வாங்கிக்கோங்க. வெரி குட் சார், உயர்த்தி பிடிங்க. வாசிங்க.
மற்றும் ரெவரண்ட் பிரே ஜேம்ஸ், இவர்கள் இருவரும் பேராயர் தேர்தலுக்கு போட்டியிட தகுதியுள்ளவர்களாக இருந்தார்கள், போட்டியிட்டார்கள். இப்படி மூத்த ஊழியரை இந்த பர்னபாஸ் என்ன சொல்றாரு, அடுத்த வருஷத்துக்கு ஒரு வசனத்தை கடவுள் எனக்கு காட்டினார், அதை இப்பொழுது தூக்கி பிடிப்பார்கள் என்று சொல்லி ரெண்டு பெண்மணிகளை தூக்க சொல்றாங்க. அவங்க ரொம்ப குட்டையா இருக்காங்க. அதனால வளர்ந்தவர் யாரு? முத்துராஜ் ஐயர்வாள் வாங்க, இந்த பக்கம் பிரே ஜேம்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் தூக்கி பிடிங்க. அதாவது ஒரு மூன்றாம் கிளாஸ் பையனை ஒரு வாத்தியார் நடத்துறது போல, ஒரு ஐந்தாம் கிளாஸ் நடத்துற வாத்தியார் வந்து ஒரு மூன்றாம் கிளாஸ் ஐந்தாம் கிளாஸ் படிக்கிற பையனை என்ன செய்வாங்க, தம்பி இதை தூக்கி பிடி வா, இதை பிடிச்சிக்கங்க வா, நீ ஒரு பையன் வா, நீ ஒரு பையன் வா என்று சொல்லுவாங்க. இதே போல தனக்கு ஈக்குவலாக இருந்த மூத்த ஊழியக்காரர் பேராயர் தேர்தலுக்கு போட்டியிட்டவர்களை ஒரு சிறுபிள்ளையை போல கேவலமாக அந்த பேனரை தூக்கி பிடிச்சிட்டு நில்லுங்கிறார். அப்ப எவ்வளவு இவருக்குள்ள ஒரு ஆணவ செருக்கு இருந்தால் இதை பேசுவார். ஆணவ செருக்கு, பெருமை பெருமை பெருமை, பெருமையை சரப்பணியை போல போட்டிருக்கிறார். சாத்தானுடைய பிரதான குணம் என்னென்றால் பெருமை. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆகவே இப்படிதான் நீங்க பணிஞ்சு போகாதீங்க. ரெவரண்ட் முத்துராஜ் உங்களுக்கு சொல்றேன், ரெவரண்ட் பிரே ஜேம்ஸ் உங்களுக்கு சொல்றேன். இப்படி ஒரு சின்ன பிள்ளைய வேலை வாங்குறது போல உங்களை வேலை வாங்குறார். ஒரு பொதுமக்கள் மத்தியில ஒரு கௌரவத்துக்குரிய, ஒரு மரியாதைக்குரிய, ஒரு கனத்துக்குரிய ஒரு மூத்த ஊழியக்காரராகிய உங்களை சாதாரண ஒரு வேலைக்காரர் லே பீப்புள் செய்யறது போல, ஒரு சாதாரண ஒரு மனிதனை செய்வது போல அதை தூக்கி பிடித்து கொண்டு நில்லுங்க. அப்ப இவர் பெரிய பிரதான ஒரு தலைவர், இவர் கீழே நீங்களாம் ஒரு சங்கி மங்கி போல இருக்கிறீங்களா அப்படித்தானே அவர் நினைக்கிறார். அதனால கொஞ்ச நாள் தான் அந்த ஆட்டம். நாளைக்கு ரிசல்ட் வந்தாலும் வந்துடும், இன்றைக்கு ரிசல்ட் வந்துடும் நினைக்கிறோம். என்ன நடக்க போகுது தெரியும். சீக்கிரத்தை ஒரு ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க போகிறார். ஏற்கனவே ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் தீர்ப்பு இவருக்கு சரட்டு மேனிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு தீர்ப்பும் வந்து விட்டது. அடுத்த வீடியோல நான் அதை பற்றி சொல்றேன். பர்னபாசுக்கு சம்மட்டி அடி அடிச்சிருக்காங்க, சம்மட்டி அடி. இப்படிப்பட்ட ஒரு மானக்கேடான பிழைப்பு இந்த மனுஷனுக்கு தேவையா? இப்படி திருமணத்தை கொள்ளையடித்து தன்னிச்சையாக தாந்தோணித்தனமாக ஒரு தற்குறி போல திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிற பர்னபாசுக்கு ஐயோ. எல்லாரும் ஒன்றுபடுவோம், திருமண்டலத்தை மீட்டெடுப்போம். இந்த கயவர்கள் கையிலிருந்து மீட்டெடுக்க போகிறோம். இவர்களுக்கு சரியான படிப்படியை கர்த்தர் கொடுக்க போகிறார். நாம் எல்லாரும் திறந்த கண்களை பார்க்க போகிறோம். நான் தொடுக்கிற வழக்கு ஒரு கிரிமினல் 420 வழக்கு, சீட்டிங் வழக்கு, இந்த ஃபோர்ஜரி வழக்கு, அதாவது டாக்குமெண்டை தவறாக உபயோகப்படுத்துவது, சீட்டிங் 420, இந்த செக்ஷன்லாம் போட்டு இவர் கிரிமினல் செக்ஷனில் ஜெயிலுக்குள்ள போவார். சீக்கிரத்தை நீங்க பார்க்க போறீங்க. இதை விளையாட்டுக்காக பயமுறுத்தலுக்கு சொல்லவில்லை, இது சரியானபடி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த பர்னபாஸை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இவருக்கு போய் செவி கொடுக்காதீங்க. இந்த மயான மண்டபமா என்னது பெண்கள் மண்டபம் கட்டுவதற்கு நீங்கள் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. காம்பவுண்ட் வால் கட்டிட்டு இருக்காங்க, அதுல எவ்வளவு கமிஷன் அடிக்காங்களோ தெரியாது, ஆனா கட்டிட்டு இருக்காங்க. கெட்ட போறேன்னு சொன்னாரு, ஆனா அது கட்டினால் நம்ம இடம் சேஃப்டி ஆகுது. என்ன 300 ஏக்கர் இடமும் சேஃப்டி ஆகுறது. மற்றபடி எதையுமே சட்டத்திட்டத்தின்படி செய்யாம நாங்க விட மாட்டோம். இவர் தனியார் கம்பெனியில், இவ அப்பா வீட்டு சொத்து கிடையாது, இவ அப்பா சம்பாதிச்ச திருச்சபை கிடையாது, இது இயேசு விடுவிக்கிறார் இயேசு அழைக்கிற தனியார் சொத்து கிடையாது. இது ஒரு ஜனநாயக அடிப்படையில நம்முடைய வெள்ளைக்காரர்களாக தியாகம் பண்ணி நமக்கு எல்லா சபைகளையும் உருவாக்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். எங்க தாத்தா, எங்க அப்பாவுடைய அப்பா சிஎஸ் ரெவரண்டா இருந்து பரப்பாடியிலே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களாம் கடினமாக உழைத்துதான் இந்த திருமண்டலம் உருவாகி இருக்கிறது. இந்த மாதிரி ஃபோர்ஜரி பர்னபாஸ் போல இருந்திருந்தா அன்னைக்கு திருமண்டலம் செத்து போயிருக்கும். அதே போல எங்க பூட்டனார் முதல் முதல் தென்னிந்திய திருச்சபையில எஸ்பிஜி சபையில ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் ஊழியக்காரங்க, அவர்களெல்லாம் கண்ணீரோடு பாடுபட்டு உருவாக்கின திருமண்டலத்தை அழிப்பதற்கு அவருடைய கொள்ளு பேரனாய் பேரனாய் நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பதற்கு ஈனவனவா? ஆகவே பர்னபாசுடைய ஆட்டம் சீக்கிரத்தில் முடிய போகிறது. கர்த்தர் இதை செய்ய போற ஒரு வீடியோவை இதை அட்டாச் பண்ணிங்க. அவர் பேசின அந்த பெண்கள் மாநாட்டை அதையும் நீங்க பார்த்துருக்கீங்க. இப்படி இந்த லட்சணத்தை நீங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதீங்க. நீங்க யாரோ நீங்க கண்ணீரோடு இந்த இதுக்கெல்லாம் தேவையில்லை, இந்த ரிட்ரீட் சென்டருக்குலாம் இந்த நீங்க பணம் கொடுப்பதுக்கு தேவையில்லை. இது நமக்கு ஏற்கனவே எஸ்டிசி ஸ்கூல்ல நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல வருஷத்துக்கு ஒரு முறை நடந்தால் போதுமானது. ஆகவே நல்லதொரு படிப்பினையை பர்னபாஸுக்கு நீங்கள் கொடுங்க. நல்ல ஊழியத்தை வளர்ப்பதற்கு நீங்கள் பிரயாசப்படுங்க. எல்லா குருமார்களையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல ஊழியம் செய்யுங்க, ஆத்ம ஆதாயம் பண்ணுங்க, பரலோகத்தில் உங்களை பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க. அதுதான் உங்களுக்கு உங்கள் சந்ததிக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.